விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் தெய்வச்செயல்புரம் அதுக்கு அருகாமையில் நம்ம ஒரு இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல முழுசுமே பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ விவசாயம் தான் பண்ணுறாங்க. இந்த பூ விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையிலான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தெய்வச்செயல்புரம் அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய செட்டிமல்லன்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்க்குறதான இந்த வாட்டர் டெலிவரி பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி. இந்த இடத்துல ஓவரால் டோட்டலாக போர் டெப்த்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது அடி ஆழம் இருக்குது. நம்ம வந்து ஒரு நூற்றி அறுபது அடி மோட்ரு வச்சு கொடுத்து ஒரு ரெண்டு ஹெச்பி இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆல்ரெடி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இபியில் பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக தண்ணி எடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இபி பேமெண்ட் சர்வீஸில் அதிகப்படியான பில் வந்ததுனால இவங்க இப்போ சோலாருக்கு மாறி இருக்கிறாங்க. இயற்கை சீற்றத்திலிருந்து பாதுகாத்திட இடிதாங்கி post, ground copper earthing system எல்லாமே எங்களோட விவசாய ப்ராஜெக்டில் முதலீடுக்கு பாதுகாப்பாக நாங்கள் இதெல்லாம் பண்ணி கொடுக்குறோம். இந்த பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த விவசாய லேண்டிலே ஒரு கிணறு ஒன்று இருக்குது, முப்பது அடி ஆழத்தில். இந்த கிணறு ஊற்று கிணறு இல்லை, வெறுமனே எம்டி கிணறாக தான் இருக்குது. இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா நீரூற்று கிடையாது. இந்த போர்லேருந்து கிடைக்கிறதான வாட்டர் மூலமாகவே இந்த இடத்துல விவசாய பாசனமாக இந்த மல்லிகைப்பூ விவசாயத்தை மிகச்சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டின் அநேக விவசாய இடங்களில் பார்த்திங்கன்னா பூந்தோட்ட சர்வீஸ் மூலமாக விவசாயம் செய்யக்கூடியதான விவசாய நிலங்கள் நிறையவே இருக்குது. ஸோ அந்த இடத்துலலாம் இபி பில்லில் வந்து பேமெண்ட் சர்வீஸாக தான் அந்த தண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் அதற்கு மாறான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அதுக்கு தீர்வாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். எங்கள் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா இது எம்பிபிடி கண்ட்ரோலர். எங்களோட கண்ட்ரோலரில் ட்ரை ரன் கட் ஆஃப் இருக்குது, மேனுவல் ஆன் ஆஃப் இருக்குது, மொபைல் மூலமாக மோட்டாரை ஆன் ஆஃப் செய்ய முடியும். இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட விவசாய இடத்துல எங்களோட மோட்டார் மூன்று வருட உத்தரவாதத்துடனும், இந்த கண்ட்ரோலர் மூன்று வருட உத்தரவாதத்துடனும், சோலார் பேனல்கள் இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்துடனும் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். மிகவும் குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய பிஎம்எஸ்எம் மோட்டார் தான் நாங்கள் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல நூற்றி அறுபது அடி ஆழத்தில் மோட்டர் வச்சுருக்கிறோம். ரெண்டு ஹெச்பியில் இருந்து நல்ல ஃபோர்ஸான வாட்டர் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தெய்வ செயல்புரம் அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய செட்டிமல்லன்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் தான் இதை அமைச்சு கொடுத்துருக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் installation நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடத்துலையும் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணுமா, இந்த வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் இடத்த நேரடியாக சைட் சர்வே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரே நாள் தினத்தில் உங்கள் இடத்துல கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. நன்றி.